திருப்பத்தூர் அருகே ரயில்வே மேம்பாலம் இருளில் மூழ்கி அடிப்படை வசதி இல்லாமல் காணப்படுவதால் வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவர்கள் அவதி அடைந்துள்ளனர். பழைய ஜோலார்பேட்டை கோடியூர் பகுதி இணைப்பதற்காக கிழக்கு மேற்கு இணைப்பு மேம்பாலம் அமைக்கப்பட்டது. கடந்த நான்கு நாட்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட மேம்பாலம் இன்னும் பயன்பாட்டிற்கு வராததால் பொதுமக்களே பயன்படுத்தி கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மேம்பாலத்தின் மீது மின் விளக்கு இல்லாததால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் மேம்பாலத்தின் மீது மின் விளக்குகள் அமைக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த இரண்டு இறங்கும் பகுதிகளில் உடனடியாக தடைகள் ஏற்படுத்த வேண்டும், ரோடு ஹம்ஸ் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நடுவில் ஒரு மீடியன் அமைத்தாலும் நன்றாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் இளைஞர்கள் மிக வேகமாக பயணம் செய்து மற்றவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் அளவு செல்கின்றனர். இதையும் மாவட்ட நிர்வாகம் கருத்தில் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேம்பாலம் கட்டி ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த மேம்பாலத்தை சரியாக பராமரிக்க காரணத்தால் இதில் சில குறைபாடுகள் உள்ளது. அதை தங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருகிறேன். இந்த பகுதி முக்கியமான ஒரு மேம்பாலமாக இருப்பதால் இது அனைவரும் பயன்படுத்த அனைவரும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளது. இந்த மேம்பாலத்தில் மாணவர்கள், சிறார்கள், பெரியவர்கள் அனைவரும் பயன்படுத்துகின்றனர். இதில் காலை நேரத்தில், விடியற் காலை நேரங்களில் பெண்கள், இந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் இந்த பக்கத்தில் உள்ள ரயில்வே மைதானத்தை பயன்படுத்தும் போது இரவில் விடியகாலையில் வரும்பொழுது வெளிச்சம் இல்லாத காரணத்தால் வாகனங்களில் வந்து மோதக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே பயந்து கொண்டே செல்லக்கூடிய நிலைமை. அது இல்லாமல் இருளாக இருப்பதால் இந்த இடத்தில் சில விஷமிகள் தங்களுடைய கைவரிசையை காட்டக்கூடிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. இரண்டு மூன்று சம்பவங்களும் நடந்துள்ளன. இதற்கு மிக அருகு அருகாமையிலே காவல் நிலையம் உள்ளது. இருப்பினும் இங்கு ஒரு சில செயின் ஸ்நாச்சிங் சம்பவங்கள் நடந்துள்ளன.
கிழக்கு மற்றும் மேற்கு பகுதி இணைக்கின்ற ஒரு ரயில்வே மேம்பாலம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஆனால் ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டதை தவிர அதற்கு எந்த விதமான அடிப்படை தேவையான மின்விளக்கு மற்றும் அதை பராமரிப்பதற்குண்டான எந்த விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை.
டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்குது. காருங்க, பஸ்ஸுங்க, இது வண்டிங்க, டூ வீலருங்க எல்லாம் அதிகமாக வருது. ஆனால் வெளிச்சம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நைட்டில் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்து வாக்கிங் போகிறதுக்கு நிறைய பேர் வராங்க. அவங்க காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் வராங்க. அவங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் தான் பார்த்து ஏதாவது லைட் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.